முதல் தமிழ் பேசும் படம் காளிதாஸ்னு ஒரு படம். அந்த படத்துல டிபி ராஜலட்சுமி அவங்க ஹீரோயின் ஆக்ட் பண்ணாங்க. டிபி ராஜலட்சுமி அவர்களுடைய சாதனைகள் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ராஜம் டாக்கீஸ்னு சொந்தமா அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அவங்களே எழுதின கதை மிஸ் கமலா அப்படின்னு அதை படமாக்கியிருக்காங்க. Story, dialogue, music, direction, heroine அவங்களே. 1931 32 அப்போ வந்து விமன்ஸ் லிப் இப்ப பேசுறமே இவ்வளவு. அந்த காலகட்டத்தில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமா இருந்தது பெண்களுக்கு அப்படின்றத நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் அந்த கடும் சட்டங்களையோ இந்த கடும் கட்டுப்பாடுகளையோ மீறி ராஜலட்சுமி மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எப்படி வந்து இந்த மாதிரி படத்துல வந்து சாதிச்சாங்கன்றது நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல டிராமா, தமிழ் டிராமால ஹீரோயின்ஸ் கிடையாது, ஆண்கள் தான் பெண்கள் வேஷம் போடுவாங்க. அந்த அளவுக்கு பெண்களை அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணாம வச்சிருந்த காலகட்டம் அது. அதுல அவங்க வந்து பிரமாதமான சாதனை பண்ணியிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு ஒரு அற்புதமான நடிகை, அதாவது தமிழ்நாட்டின் முதல் பேசும்பட நடிகை, தமிழ் பேசின நடிகை டிபி ராஜலட்சுமி அவர்கள்.